ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா நெட் ஒர்த், நிகர சொத்து மதிப்பு. நிகர சொத்து மதிப்புனா என்ன? நம்மக்கிட்ட இருக்கிற சொத்து கழித்தல் கடன், இதுதான் நிகர சொத்து மதிப்பு. இந்த நிகர சொத்து மதிப்பு வந்து பெரிய பெரிய கம்பெனி, பெரிய பெரிய பணக்காரங்களாம் போடணும் இல்லை. நம்மளை மாதிரி அன்றாட வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு சம்பாரித்த பணத்தை சேர்த்து வச்சு முதலீடு பண்ணுற நம்மளும் வருடத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் நிகர சொத்து மதிப்பு போடணும். சரி, நம்ம எப்படி நிகர சொத்து மதிப்பு போடுறது? நம்மள்கிட்ட என்னென்ன சொத்து இருக்குது, நம்மள்கிட்ட எவ்வளோ கடன் இருக்குது, சொத்துலேருந்து கடனை கழிச்சோம்னா அதுதான் நிகர சொத்து மதிப்பு. அப்படி நம்ம சொத்து போடும்போது நமக்கு வந்து ஃபிக்ஸ்டு அசெட் என்ன, டெப்ரிசியேஷன் அசெட் என்ன? ஃபிக்ஸ்டு அசெட்னா நிலையான சொத்து, டெப்ரிசியேஷன் அசெட்னா அதோடைய மதிப்பு குறையிற சொத்து. இப்போ நிலையான சொத்துன்னு பார்த்தோம்னா சேமிப்பாக வச்சிருக்கிற பணம், பிஎஃப், தங்கம், இடம், வீடு, முதலீடுகள், இதெல்லாம் வந்து ஒரு நிலையான சொத்து. ஆனால் காரு, பைக்கு, டிவி, எலக்ட்ரானிக்ஸ்லாம் அது ஒரு சொத்து தான், ஆனால் மதிப்பு குறையக்கூடிய சொத்துகள், அப்படி தானே? அதே மாதிரி கடன்கள், கடன், வீட்டுக்கடன், கல்வி கடன், அடமான கடன், இதெல்லாம் பார்க்க போகிறது தான் நிகர சொத்து மதிப்பு. நிறுவனங்கள், பெரும் செல்வந்தர்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு தனிநபரும் வருடத்திற்கு ஒரு முறையாவது தங்களுடைய நிகர சொத்து மதிப்பு நெட்வொர்க் கணக்கிட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். தனிநபர் ஒருவரது சொத்தில் அசட்டில் இருந்து கடன்களை கழித்தால், லயபிலிட்டியை கழித்தால் வருவதுதான் நிகர சொத்து மதிப்பு. ஃபிக்ஸ்டு அசெட் சேமிப்பு பணம், பிஎஃப், தங்கம், இடம், வீடு, முதலீடுகள். Depreciation asset car, bike, TV, electricals. Liabilities கடன், வீட்டுக்கடன், கல்வி கடன், அடமான கடன். இதுதான் நிகர சொத்து மதிப்பு. இப்போ எனக்கு தெரிஞ்சு பணக்காரன் எப்படி மேலே பணக்காரன் ஆகுறாங்கன்னா, தங்கள்கிட்ட என்ன சொத்து இருக்குது, இந்த சொத்தை வச்சு நம்ம எவ்வளோ ரிஸ்க் எடுக்கலாம், இதை வச்சு நம்ம எப்படி ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், மறு முதலீடு பண்ணலாம், இதை வச்சு நம்ம எப்படி சம்பாதிக்கலான்னு பார்த்து தான் ஒவ்வொருத்தவங்களும் சம்பாதிக்கிறாங்க. அது மாதிரி நீங்கள் ஒரு வளர்ந்துட்டு வரீங்க, ஒரு நல்ல லெவலில் இருக்கீங்கன்னா நம்மள்ட்ட எவ்வளோ சொத்து இருக்குது, இந்த மாதிரி ஒரு பேப்பரை எடுத்து ஃபிக்ஸ்டு அசட்னு போட்டு நம்மள்ட்ட எவ்வளோ சேமிப்பு பணம் இருக்குது, பிஎஃப்ல எவ்வளோ பணம் இருக்குது, நம்மள்ட்ட எவ்வளோ கிராம் தங்கம் இருக்குது, வீடு இடம் என்னென்ன இடம் நம்மள்ட்ட இருக்குது, வீடு எத்தனை வீடு நம்மள்ட்ட இருக்குது, வாடகை வீடாக இருந்துச்சுன்னா வாடகை வீடு இல்லாமல் சொந்த வீடு இல்லை வேறு ஏதாச்சும் இருக்கான்னு பார்க்குறது, என்னென்ன முதலீடுகள் பண்ணியிருக்கோம், நம்மள்ட்ட டெப்ரிசியேஷன் அசெட் என்ன, கார் என்ன, பைக் என்ன, டிவி என்ன, எலக்ட்ரானிக்கல்ஸ் என்ன, அது மாதிரி நம்மள்ட்ட யார் யார்கிட்ட தனிநபர் கடன், பேங்கு கடன், வீட்டுக்கு கடன், கல்வி கடன், அடமான கடன்னு நம்ம என்னென்ன வாங்கியிருக்கோம்னு பார்த்து அசட்லேருந்து கடனை கழித்து மிச்சம் இருக்கிறது தான் நெட் ஒர்த், நிகர சொத்து மதிப்பு. இதை ஒரு ஃபேமஸான பழமொழியில் சொல்லுவாங்க, if you buy things you need you do not need, soon you will have to sell things you need. உனக்கு தேவையில்லாத பொருட்களை நீ வாங்கும் பொழுது உனது தேவையான பொருளை நீ விற்க வேண்டி வரும்னு பங்குச்சந்தை தந்தை வாரன் பஃபட் சொல்லியிருக்காரு. ஒவ்வொருத்தங்களும் கண்டிப்பாக தன்னுடைய நிகர சொத்து மதிப்பை தெரிஞ்சுக்கிறது அவசியம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.